அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய பிரதமர் மோடியின் உக்ரைன் பயணம் ரஷ்யாவை ஆத்திரமூட்டுமா அப்படிங்கிற கேள்வி தற்போது ஒரு பெரிய விவாதத்தையே ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நேயர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பிரதமர் மோடி மற்றும் ரஷ்ய அதிபர் புதின் இந்தியா மீது ரஷ்யா கோபம் கொள்ளுமா அப்படிங்கிற கேள்வியும் இதன் விவாதத்தை எழுப்பியிருக்கு. அதாவது உக்ரைனில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குழந்தைகள் மருத்துவமனையை ரஷ்யா தாக்கியிருக்காங்க. அத்தகைய நாளில் உலகின் மிகப்பெரிய ஜனநாயகத்தின் தலைவர் மாஸ்கோவில் உலகின் மிக கொடிய கொலை குற்றவாளியை ஆறு தழுவுவது அமைதியை நிலைநாட்டுவதற்கான முயற்சிகளுக்கு கிடைத்த பெரும் ஏமாற்றம். இது நடந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்கள் ஆகிவிட்ட நிலையில தற்போது பிரதமர் மோடி உக்ரைனுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறார். பிரதமர் நரேந்திர மோடி ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி உக்ரைன் செல்கிறார். முப்பது ஆண்டுகள்ல இந்திய பிரதமர் ஒருவர் உக்ரைன் செல்வது இதுவே முதல் முறை. பிரதமர் மோடியின் உக்ரைன் பயணம் ரஷ்யாவை சங்கடப்படுத்தக்கூடும் அப்படின்னு பலரும் நம்புறாங்க. அதே சமயம் ரஷ்ய அதிபர் புதின் சீன பயணத்தின் போது இந்தியா இதே போன்ற சங்கடத்தை உணர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உக்ரைன் சமீபத்தில் ரஷ்ய எல்லைக்குள்ள நுழைந்தது அதன் தாக்குதலை தீவிரப்படுத்திய சமயத்தில் பிரதமர் மோடியின் இந்த பயணம் மேற்கொள்ளப்படுது. ரஷ்யாவின் சில பகுதிகளையும் உக்ரைன் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்காங்க. உக்ரைன் மீது ரஷ்யா விரைவில் பெரும் தாக்குதலை நடத்தலாம் அப்படின்னு அஞ்சப்படுது. இத்தகைய சூழல்ல பிரதமர் மோடி உக்ரைன் பயணம் மேற்கொள்வது சரியா என்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டும் வந்துட்டுருக்கு. நிலைமை மோசமடைந்திருக்கக்கூடிய நிலையில் பிரதமர் மோடி ஏன் உக்ரைன் செல்கிறாரு அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேனில் ஜப்பானில் மோடி மற்றும் ஜெசல்கி அப்படிங்கிறவருடைய சந்திப்பும் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். சர்வதேச விவகாரங்களுக்கான நிபுணர் பிரம்மசலனி தனது எக்ஸ் பக்கத்தில் ஆகஸ்ட் இருபத்தி மூணு அன்று உக்ரைன் சுற்றுப்பயணம் செல்வது மோசமான நேரம் மட்டுமல்ல, அதன் நோக்கமும் தெளிவாக இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. உக்ரைனின் சமீபத்திய ஆக்கிரமிப்பு போர் நிறுத்த முயற்சிகளுக்கு பலத்த அடியாகவே இருக்கு. உக்ரைன் சுதந்திரம் அடைந்த பிறகு எந்த ஒரு இந்திய பிரதமரும் அங்கு சென்றது கிடையாது. பிரதமர் மோடி உக்ரைன் செல்வதற்கு உறுதியான காரணம் எதுவுமே இல்லை. குறிப்பாக அங்கு யுத்தம் காரணமாக பதற்றம் அதிகரித்திருக்கு. சர்வதேச விவகாரங்களுக்கான நிபுணர் பிரவீன் சாவ்னி யுக்ரைனின் டான்பாஸில் பல முனைகளில் ரஷ்ய படைகளின் தாக்குதல்கள் தீவிரமடைந்திருக்க நிலையில் பிரதமர் மோடியின் உக்ரைன் பயணத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. ஜேஎன்யூவில் இருக்கக்கூடிய பேராசிரியர் ஹாப்பிமேன் ஜேக்கப் பிரதமர் மோடி ஏன் உக்ரைன் சுற்றுப்பயணம் செல்கிறாரு அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்காரு. இதற்கு பதிலளிக்கும் விதமாக பேராசிரியர் ஜேக்கப் இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரின் தி இந்தியா வே புத்தகத்தில் இருந்து ஒரு பகுதியை பகிர்ந்திருக்காரு. அதில் உலக முரண்பாடுகளால் உருவாக்கப்பட்ட வாய்ப்புகளை வளர்ந்து வரும் சக்திகள் உணர்ந்து தங்களுடைய தேசிய நலன்களை முன்னேற்றுவதற்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருந்தது. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கியதில் இருந்து பிரதமர் மோடியும் ஜெலன்ஸ்கியும் இரண்டு முறை சந்தித்திருக்காங்க. மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜப்பானில் மோடி மற்றும் ஜெலின்ஸ்கி இடையே ஒரு சந்திப்பு நிகழ்ந்திருக்கு. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இரு தலைவர்களும் இத்தாலியில சந்தித்திருக்காங்க. பாதுகாப்பு நிபுணர் பிரம்மா ஜெலனி இந்த சூழல்ல மோடி உக்ரைன் பயணிப்பது மிகவும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தலாம் அப்படின்னு எழுதியிருக்கார். உக்ரைன் ஊடுருவலுக்கு பிறகு ரஷ்யா அதன் மீது பெரும் தாக்குதலை நடத்த தயாராகி வருகிறது. இங்கு போர் நிறுத்தத்தில் அமெரிக்காவுக்கு விருப்பம் இல்லை. வங்கதேசம் பற்றி குறிப்பிட்ட பிரம்மா ஜெலனி இந்தியா எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்து கவனம் செலுத்துமாறு மோடிக்கு அறிவுறுத்தியிருக்காங்க. பிரதமர் மோடியின் உக்ரைன் பயணம் குறித்த தகவல்களை இந்தியா மற்றும் உக்ரைன் வெளியுறவு அமைச்சகங்கள் தெரிவித்திருக்கு. பிரதமர் மோடியின் ரஷ்ய பயணத்திற்கு பிறகு மேற்கத்திய நாடுகளின் விமர்சனங்கள் காரணமாக உக்ரைன் செல்கிறாரா அப்படிங்கிற இந்திய வெளியுறவு அமைச்சகத்தின் செயலாளரிடம், அதாவது மேற்கு செய்தியாளர் சந்திப்பின் போது கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த தன்மை லால், ரஷ்யா மற்றும் யுக்ரைனுடன் இந்தியா வலுவான மற்றும் சுதந்திரமான உறவுகளை கொண்டிருக்கு. இது ஒருவருக்கு லாபம் மற்றவருக்கு நஷ்டம் என்றெல்லாம் சொல்ல முடியாது. பிரதமர் மோடி ரஷ்யாவிற்கு பயணம் மேற்கொண்டார். பல விஷயங்கள் விவாதிக்கப்பட்டன. பின்னர் பிரதமர் ஜெலின்ஸ்கியும் பல முறை சந்தித்திருக்கார். தற்போது இரு தலைவர்களும் யுக்ரைன்ல சந்தித்து பேசுறாங்க. தொடர்ந்து நடக்கக்கூடிய மோதல்கள் குறித்தும் பேசப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ரஷ்யா உக்ரைன் போரில் இந்தியாவின் நிலைப்பாடு குறித்து தன்மை லால் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்தியா மிக தெளிவான நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. இந்த மோதலை ராஜதந்திரம் மற்றும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க முடியும். இது நீடித்த அமைதிக்கு வழிவகுக்கும். அதனால உரையாடல் மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தன்மை லால் கூறும்போது, இருதரப்பும் ஏற்றுக்கொள்ளும் விருப்பங்கள் மூலம் மட்டுமே நிரந்தர அமைதியை அடைய முடியும். பேச்சுவார்த்தை மூலம் மட்டுமே தீர்வு காண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கார். பிரதமர் மோடியின் வருகை குறித்த தகவலை யுக்ரைன் அதிபர் ஜெலின்ஸ்கியின் அலுவலகமும் தெரிவித்திருக்காங்க. யுக்ரைனின் கொடி தினமான ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி அன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி யுக்ரைனுக்கு அதிகாரப்பூர்வ பயணம் செய்ய உள்ளதாக அந்த அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்திய பிரதமர் ஒருவரின் முதல் யுக்ரைன் பயணம் இதுவே அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பயணத்தின் போது இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து விவாதிக்கப்படும். இந்தியா மற்றும் உக்ரைன் இடையே பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள்ல இந்தியா மற்றும் உக்ரைன் இடையே வர்த்தக உறவுகள் அதிகரித்திருக்கு. இந்திய வெளியுறவு அமைச்சக தரவுகளின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நிதியாண்டுல இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் மூன்று புள்ளி மூணு பில்லியன் டாலர் மதிப்பில் இருந்திருக்கு. ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே சுமார் அறுபது பில்லியன் டாலர் வர்த்தகம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதாவது ஆண்டுக்குள்ள இந்தியா மற்றும் ரஷ்யா இடையே நூறு பில்லியன் டாலர் வர்த்தகம் நடைபெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. யுக்ரைன் மீதான ரஷ்ய தாக்குதலுக்கு பிறகு ரஷ்யாவுடனான இந்தியாவின் வர்த்தகம் அதிகரித்திருக்கு. யுக்ரைன் மீதான ரஷ்ய தாக்குதலை இந்தியா ஒருபோதும் கண்டித்தது இல்லை. ரஷ்யாவிற்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபையில கொண்டு வரப்பட்ட தீர்மானங்களை ஆதரிக்கவும் இல்லை. அதே நேரத்தில் இந்தியா யுக்ரைனுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்கியும் வந்துட்டுருக்காங்க. தன்மையிலால் இது குறித்து சொல்லும் பொழுது, இந்தியாவில் இருந்து சுமார் நூற்று முப்பத்தி ஐந்து டன் பொருட்கள் உக்ரைனுக்கு உதவியாக அனுப்பப்பட்டிருக்கு. மருந்துகள், போர்வைகள், கூடாரங்கள், மருத்துவ உபகரணங்கள் மற்றும் ஜெனரேட்டர்கள் ஆகியவை இதில் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையே போர் தொடங்கிய போது இந்திய மாணவர்களும் அங்கு சிக்கி இருந்திருக்காங்க. இந்த மாணவர்களின் எண்ணிக்கை சுமார் நான்காயிரமாக இருந்திருக்கு. இந்த மாணவர்களை வெளியேற்றுவதில் போலாந்து முக்கிய பங்கு வகித்திருக்காங்க. யுக்ரைன் செல்வதற்கு முன்னதாக இந்திய பிரதமர் மோடி போலாந்தும் செல்ல போகிறார். நாற்பது ஆண்டுகள்ல போலாந்து செல்லும் முதல் இந்திய பிரதமர் மோடி ஆவாரு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு ஜி டுவெண்ட்டி மாநாடு நடைபெற்ற போது அழுத்தம் கொடுத்த போதிலும் உக்ரைனை இந்தியா அழைக்கல. இந்த மாநாட்டில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் கலந்து கொள்ளல. அதே நேரத்தில் மேற்கத்திய நாடுகளில் நடைபெற்ற பெரும்பாலான முக்கிய நாடுகளில் ஜெலின்ஸ்கி பங்கேற்றார்.
அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல யுக்ரைனின் பகுதிகளை ரஷ்யா ஆக்கிரமித்ததற்கும் அங்கு நடத்தப்பட்ட வாக்கெடுப்புக்கு எதிராகவும் ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு கவுன்சிலில் கண்டன தீர்மானம் முன்வைக்கப்பட்டது. அப்போது இந்தியா இந்த தீர்மானத்தில் இருந்து விலகி இருந்திருக்காங்க. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கூட ரஷ்யாவுடனான போரை நிறுத்துவது தொடர்பான தீர்மானத்தின் மீது ஐக்கிய நாடுகள் சபையில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கு. அப்போதும் இந்தியா இந்த வாக்கெடுப்பில் இருந்து விலகி இருந்திருக்காங்க. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இப்போது வரைக்கும் ரஷ்யாவிற்கு எதிரான தீர்மானத்தில் இருந்து இந்தியா ஒதுங்கி கொண்டு பல சந்தர்ப்பங்களும் இருக்கு. மேற்கத்திய நாடுகளின் எதிர்ப்பு மற்றும் தடைகளை மீறி ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா தொடர்ந்து எண்ணெய் கொள்முதல் செய்தது. இதன் மூலமா ரஷ்யாவிடம் இருந்து இந்தியாவுக்கு குறைந்த விலையில் எண்ணெய் கிடைத்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில நோட்டோ விரிவாக்கம் ரஷ்யாவின் பிரச்சனை, இந்தியாவின் பிரச்சனை கிடையாது. இந்தியாவின் பிரச்சனை சீனா. இந்த பிரச்சனையை சமாளிக்க இந்தியாவிற்கு அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் மேற்கத்திய நாடுகள் தேவைப்படும். அதாவது உக்ரைன் அல்லது ரஷ்யாவுடனான உறவை இந்தியா தனது நலன்களுக்கு ஏற்ப முன்னெடுத்து செல்கிறது என்பதும் அவருடைய கருத்து.